அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் கலைத்துறை, சினிமா, ரியல் எஸ்டேட், தொழில் நிறுவனங்கள் என எல்லா நிலைகளிலும் தொழிலிலும் மோனோபோலியாக ஒரு குடும்பம் மட்டுமே கொடிகட்டி பறப்பதை இன்றைக்கு தமிழக மக்கள் வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே ஸ்விக்கி, ஸ்மோட்டோ ஓட்டிக்கொண்டே அரசு வேலைக்கு படித்து கொண்டே இருக்கிற ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த தகுதியுள்ள இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசு வேலையை இந்த ஸ்டாலின் திமுக அரசு 800 கோடிக்கு மேலே முறைகேடு செய்து கூவி கூவி விற்பனை செய்துள்ள விவரம் நமக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள், கோடிக்கணக்கான இளைஞர்கள் அரசு பணி என்பது தன்னுடைய வாழ்நாள் கனவாக பல்வேறு நிலைகளிலே ஏழை எளிய சாமானிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு தகுதியுள்ள இளைஞர்களுக்கெல்லாம் இந்த முறைகேடுனாலே வேலை வாய்ப்பு பறிபோயிருப்பது மிகப்பெரிய அளவிலே இளைஞர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியானதோடு இளைஞர்களுடைய வாழ்விலே ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கேடுகட்ட திமுக ஆட்சியில இளைஞர்களுக்கான படித்த தகுதியுள்ள ஏழை எளிய சாமானிய குடும்பத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என்பது அவருடைய வாழ்நாள் கனவாக இருந்தது, இப்போது பகல் கனவாக மாறியிருக்கிறது. இந்த நேரத்தில் இளைஞர்கள் சூளுரை ஏற்க வேண்டிய நேரம் இது. ஏனென்று சொன்னால், மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர், சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன் ஏழை எளியவர்களுக்காக, சாமானியர்களுக்காக, ஜனநாயகத்தை காப்பதற்காக, மக்களுக்காக இந்திய திருநாட்டிலே அன்னை தமிழகத்திலே 17/10/1972 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கி 54 ஆண்டுகள் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னலமற்ற சேவையை ஆற்றி வருவதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள்.
புரட்சித் தலைவருடைய மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் இதயதெய்வம் அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பள்ளி கல்வியில 14 வகையான கல்வி உபகரணை கொடுத்து, கணினி கொடுத்து கணினி புரட்சிக்கு வித்திட்டார்கள். அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தெடுத்தார்கள். இது தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை பெற்றிருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த சத்திய சோதனைகள் ஏராளம் ஏராளம். ஆனால் அந்த சத்திய சோதனையிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டு எழுந்து வந்து மக்களின் முழு நம்பிக்கையோடு ஆட்சி அதிகாரத்திலே மக்களுக்கான சேவையை தொடர்ந்து செய்து வருவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வரலாறு. ஆகவே சோதனை ஒன்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புதிதல்ல. சத்திய சோதனைகள் பல சந்தித்து சத்தியமாய் நின்று கழகத்தை காத்து கழக தொண்டர்கள் மக்களுடைய நம்பிக்கை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழ்நாட்டினுடைய மக்கள் விரும்புகிற வரவேற்கிற ஒரே இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாத்து வருகிறார்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்காலம் பல்வேறு நிலைகளிலே விவாதிக்கப்படுகிற போது ஒரு தொண்டரா நாடாள முடியுமா என்று கேள்வி எழுகிற போது சாமானிய தொண்டராக குடிமராமத்து திட்டம், நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்கின்ற வகையிலே நடந்தாய்வாளி காவேரி, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், காவேரி டெல்டா மாவட்டமாக பாதுகாக்கப்பட்ட மண்டலம் என்று நீர் மேலாண்மையிலே புரட்சி, பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலே நிதி மேலாண்மையிலே புரட்சி, ஒட்டுமொத்தமாக அம்மாவுடைய அரசை 4.5 ஆண்டு காலம் பொற்கால புனித அரசாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழிநடத்தி இன்றைக்கு மக்கள் மத்தியிலே மக்கள் இதயங்களிலே நிறைந்திருக்கிற நிலையிலேதான் இன்றைக்கு 8 கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாக சாமானிய தொண்டர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்கள் நெஞ்சங்களிலே நிறைந்திருப்பது நாம் அறிந்த ஒன்றுதான். ஆகவே சவால்கள் ஒன்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புதிதல்ல, சத்திய சோதனைகளும் புதிதல்ல. அவை இன்றைக்கு நடைபெறுகிற இந்த மன்னர் ஆட்சிக்கு நாம் முடிவுரை எழுதுவதும் காலம் கனிந்து வந்திருக்கிறது. ஆகவே முடிவுரை என்பது நிச்சயமாக முடிவு செய்யப்பட்ட ஒன்றுதான்.
ஆனால் அதிலே நாம் ஒவ்வொரு நாளும் அயராது உழைக்க வேண்டிய தருணம் இது. கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையின் சார்பில் 41 வாரங்கள் வெற்றிகரமாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா காட்டிய வழியிலே மக்களிடம் செல், மக்களோடு இருந்து, மக்களோடு பழகு, மக்களிடத்திலே கற்றுக்கொள் என்ற அந்த தாரக மந்திரத்திலே மக்களோடு மக்களாக 41 வாரங்கள் நிறைவு செய்து நாளைய தினம் 42வது வார திண்ணை பிரச்சாரத்தை கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையினுடைய தொண்டர்கள் இன்றைக்கு களத்தில் நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலிமை சேர்க்கிற அந்த மகத்தான புனித பணியை ஆற்ற வேண்டும் என நீங்கள் சூளுரை ஏற்று களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நம்பிக்கைதான் நமக்கு வாழ்க்கை. எதிர்காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே சொந்தம். இது மக்கள் தீர்ப்பு, இது மக்கள் முடிவு செய்து வைத்திருக்கிற தீர்ப்பு. ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழகத்தை ஆள வேண்டும் என்பது மகேசன் தீர்ப்பாக மக்கள் தீர்ப்பு வர இருக்கிறது. அந்த தீர்ப்பை பெறுவதற்கு நாம் மக்களோடு மக்களாக, மக்களில் ஒருவராக பேரறிஞர் அண்ணா காட்டிய வழியிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆற்றிய அந்த சேவைகளையும் சாதனைகளையும், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த தாய் தமிழ்நாட்டிற்கு செய்திட்ட தியாகங்களையும் சேவைகளையும் திட்டங்களையும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு அன்னை தமிழகத்திற்காக அர்ப்பணித்து தன்னை அர்ப்பணித்து உழைத்து கொண்டிருக்கின்ற அந்த தியாகத்தையும் அந்த உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் திட்டங்களையும் சாதனைகளையும் நாம் வீடு வீடாக வீதி வீதியாக எடுத்து சொல்ல வேண்டிய காலம் இந்த காலம். ஆகவே நாம் களத்திலே நிற்கிற போது, சவால்களை எதிர்கொள்கிற போது மன உறுதி என்பது நமக்கு அவசியம். அந்த மன உறுதியோடு நீங்கள் மக்கள் ஆதரவோடு நிச்சயமாக வெற்றி மீது வெற்றி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சாரும். அதை பெற்றுத்தந்த பெருமையெல்லாம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை சார். அதற்கு மக்கள் ஆதரவு அளிப்பார்கள். மக்கள் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார்கள். மக்கள்தான் நமது எஜமானர்கள், மக்கள்தான் நாம் வணங்கும் கடவுள், மக்கள்தான் நம்மை வாழ வைக்கின்ற தெய்வம். ஆகவே தமிழ்நாட்டின் வாக்காளர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மா வளர்த்த கட்சியை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் காப்பாற்றுகிற இந்த கட்சியை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் இதயங்களிலே சுமக்கின்றார்கள் என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல் நிரூபிக்கும். நாம் சத்திய சோதனையிலே வெல்வோம். கழக புரட்சித் தலைவர் அம்மா பேரவை 42வது இந்த திண்ணை பிரச்சாரத்திலே சாதனைகளை சொல்வோம், வேதனைகளை துடைத்து எறுவோம். வெற்றி வரலாறை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே வெற்றி வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம்.